Hi guys, welcome to our channel. இந்த சேனல்ல வரப்போற ஒவ்வொரு வீடியோவும் உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையையும் புரட்டி போடும் என்பதை என்னால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா இதுவரைக்கும் பலரும் சொன்ன porulathara Arivu என்ற விஷயத்தை வாய் வார்த்தைகளால தான் கேட்டிருப்பீங்க. ஆனா நம்ம சேனல்ல நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் பொருளாதார அறிவை பயன்படுத்தி எப்படி சம்பாதிக்கிறது என்பதைத்தான் தொடர்ச்சியாக இந்த சேனல்ல பார்க்க போறோம். இன்னும் புரியும்படியா சொல்லணும்னா, உங்களுக்கு பிடித்த பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்கள், ஒரு சில மதக்குருகள் போன்ற இப்படி எல்லோரும் படிப்பு என்பது ஒரு மார்க் மட்டும்தான் என்றும் நம்ம வாழ்க்கைக்கும் படிப்புக்கும் பெரிய அளவிலான சம்பந்தமே இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு 2 டிகிரி வாங்கிய ஒரு நபர் அவருடைய படிப்பை முடித்த பிறகு அவர் அடுத்ததா என்ன செய்யணும்னு அவருக்கே தெரியாத சூழ்நிலை தான் இப்பவும் கூட இருக்கு. அப்படி இருக்கும்போது நாம ஒவ்வொருவரும் தினசரி செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் பொருளாதார அறிவை பயன்படுத்தினால் ஒரு சில ஆயிரங்கள், ஒரு சில லட்சங்கள், ஒரு சில கோடிகள் என அவங்கவங்க தகுதிக்கேற்ப பணத்தை சேமிக்கவும் சேமித்த பணத்தை அதிகரிக்கவும் முடியும். சரி, நான் உங்ககிட்ட இப்ப ஒன்னே ஒன்ன கேட்டுக்கிறேன். இந்த சேனல்ல வர்ற ஒவ்வொரு வீடியோவும் கண்டிப்பா உங்களை ஒரு கோடீஸ்வரனா மாத்தும் அப்படிங்கிறது எனக்கு உறுதியா தெரியும். ஆனா இந்த வீடியோவை பாக்குற நீங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான ஏஜ் டிஃபரன்ஸ்ல இருப்பீங்க. சோ அதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய மெச்சூரிட்டி லெவலும் வித்தியாசப்படும். அதனால ஒரு சில தகவல் உங்களுக்கு சாதாரணமாக தெரியலாம். பட் அப்படிப்பட்ட ஒரு தகவலை இந்த சேனல்ல நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதை இக்னார் பண்ணாம, அதாவது அதை தவிர்த்திராம உங்களுடைய குழந்தைகளுக்கு அதை சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நமக்கு சாதாரணமாக தெரிஞ்ச பல அற்புதமான விஷயங்களை நாமளே சாதாரணமா எடுத்துக்கிறோம். அதனால அந்த விஷயங்களை கண்டுக்காம போயிடுறோம். பட் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட உங்க பொருளாதார அறிவை பயன்படுத்தினாதான் உங்களோட பொருளாதாரத்துல நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். இதுக்கு ஒரு உதாரணம் இருக்கு. ஒரு கதை வடிவத்துல அதை சொன்னா நீங்க புரிஞ்சுக்க ஈஸியா இருக்கும். ஒரு கார் தயாரிக்கிற கம்பெனி அவங்களோட திறமையான இன்ஜினியர்ஸை வச்சு ஒரு முழுமையான மெட்டல் பாடியில ஒரு காரை தயாரிச்சாங்க. ஆனா முழுமையா அந்த காரை தயாரிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த காரை அந்த கம்பெனில இருந்து வெளியில கொண்டு வர முடியாதுன்னு தெரிஞ்சது. ஏன்னா அந்த கம்பெனில இருந்து, அதாவது அந்த ஃபேக்டரியில இருந்து அந்த காரை வெளியில கொண்டு வர்றதுக்கு ஒரே ஒரு வாசல் தான் இருந்தது. அந்த வாசலோட உயரத்தை விட அந்த காரோட உயரம் சரியாக 2 இன்ச் அளவு உயரமாக இருந்தது.
சோ அங்க உள்ள இன்ஜினியர்ஸ் எல்லாம் அந்த காரை கொஞ்சம் டிஸ்மேண்டில் பண்ணி வெளியில கொண்டு போயிட்டு அப்புறமா ஃபிட் பண்ணிக்கலாமனோ இல்லைன்னா அந்த வாசலையே கொஞ்சம் உடைச்சிடலாமானோ யோசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல இந்த விஷயத்த கேள்விப்பட்ட அந்த கம்பெனியோட வாட்ச்மேன் வந்து அந்த கார் வீல்ல உள்ள காத்த கொஞ்சம் இறக்கினாலே போதும், அந்த காரோட உயரம் குறைந்து அந்த காரை ஈஸியா வெளியில கொண்டு வந்துடலாம்னு சொன்னாராம். இதுல என்ன விஷயம்னா, இந்த கம்பெனில உள்ள இன்ஜினியர்ஸ் மாதிரி தான் நம்மள பல பேர் இருக்காங்க. அவங்களோட மெச்சூரிட்டி லெவலுக்கு தகுந்தாற் போலத்தான் எப்பவுமே யோசிப்பாங்க. ஆனா நீங்க செய்யற சின்ன சின்ன விஷயத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோட இருந்தாலே உங்களால உங்க பொருளாதாரத்தை ஈஸியா வளர்த்துக்க முடியும். சோ அதனால தான் திரும்ப திரும்ப சொல்றேன், உங்க மெச்சூரிட்டி லெவலுக்கு சில விஷயங்கள் சாதாரணமாக தெரியலாம். ஆனா அத உங்க குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தா அதனால அவங்க அடைய போற பலன் ரொம்ப ரொம்ப அதிகம். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். நீங்க ஒரு துப்புரவு தொழிலாளியாக இருக்கலாம். நீங்க ஒரு சாதாரண பொட்டி கடை வைத்தும் நடத்தலாம். நீங்க ஒரு டீ கடையில வேலை பார்க்கலாம். ஏன் அந்த டீ கடைக்கு ஓனரா கூட இருக்கலாம். நீங்க ஒரு பாத்திர கடையிலையும் வேலை பார்க்கலாம். நீங்க ஒரு ஆபீஸ்ல கூட வேலை பார்க்கலாம். நீங்க ஒரு ஸ்டூடெண்ட்ஸா இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், எம்எல்ஏவா இருக்கலாம், எம்பியா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், வக்கீலா இருக்கலாம், சிஎம்ஆ இருக்கலாம், பிரதமரா கூட இருக்கலாம். நீங்க இப்படி எந்த கேட்டகரியில இருந்தாலும் நீங்க பயன்படுத்துற ஒரு டூத் பேஸ்ட்டை வச்சு மட்டும் பல லட்ச ரூபாய்களை சம்பாதிக்க முடியும். என்னங்க நம்ப முடியலையா? வெயிட் பண்ணுங்க, அதை நெக்ஸ்ட் வீடியோல விரிவா பார்ப்போம். உடனே எம்எல்எம் போன்ற பிசினஸா இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோன்னெல்லாம் நீங்க யோசிக்க வேணாம். நீங்க பயன்படுத்துற அதே டூத் பேஸ்ட்ல உங்க பொருளாதார அறிவை கொஞ்சம் பயன்படுத்துனீங்கன்னா போதும். அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். அப்புறம் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் உள்ள தகவல் பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்க மற்றும் உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.